மதுரை மாநகர காவல் படையினர் பயிற்சி மைதானத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பாக நடைபெற்ற 75-வது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மா.சௌ.சங்கீதா தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்திய திருநாட்டின் 75-வது குடியரசு தின விழா மதுரை மாநகர காவல் படையினர் பயிற்சி மைதானத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மா.சௌ.சங்கீதா தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மேலும், சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போர்த்தினார். மேலும், இவ்விழாவில் அரசு திட்டங்களின் கீழ் 38 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,76,68,807 மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளையும், மாவட்ட நிர்வாகம் சார்பாக 210 காவல்துறை அலுவலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களையும், சிறப்பாக பணியாற்றிய பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த 260 அலுவலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களையும், ஆதிதிராவிடர் பள்ளிகளில் மாணவ, மாணவியர்களை அதிகம் தேர்ச்சி பெற செய்த 40 தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியைகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார்.